அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் முதல் உரைநடை நூல் எது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழ் நூல்கள் அனைத்துமே முதல் காலகட்டத்திலலாம் எப்படி எழுதியிருந்தாங்க அப்படின்னா வந்து செய்யுள் வடிவில் வந்து எழுதியிருந்தாங்க. இலக்கியம், இலக்கணம், மருத்துவம் மற்ற நூல்கள் அனைத்துமே, ஜோதிடம் உட்பட அனைத்து நூல்களும் செய்யுள் வடிவில் தான் எழுதியிருந்தாங்க. அதுக்கு வந்து உரைநடை அப்படின்றது வந்து தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயமும் எழுதவே இல்லை. அந்த செய்யுளை எழுதின ஆசிரியர்களே அதுக்கு உரையும் வந்து எழுதியிருந்தாங்க. அந்த செய்யுளுக்கு கீழே உரையுடன் எழுதியிருக்கும். செய்யுள் உரை இது ரெண்டுமே சேர்ந்ததை என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, உரை இடை இட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த உரை இடை இட்ட பாட்டுடை செய்யுள் வந்து ஒரு மூணு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன என்ன அப்படின்னா, பெருந்தேவனார் பாரதம், அடுத்து வந்து தகடூர் யாத்திரை, சிலப்பதிகாரம். இந்த மூணு தான் வந்து உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது செய்யுளுடன் எழுதி வைக்கப்பட்ட உரை அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார் பாரதம், அப்புறம் தகடூர் யாத்திரை, அது ரெண்டும் இப்போ கடைக்குள்ள அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கடைசியில் இப்போது எஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரம் தான் செய்யுளுடன் உரை இருக்கக்கூடிய இது. அதனால் உரை இடை இட்ட பாட்டுடை செய்யுள் இப்போது இருக்கிறதுல ஒன்றே ஒன்று சிலப்பதிகாரம் அப்படின்னு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்திலையும் உரை எப்படி இருக்குது அப்படின்னா வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது, அளவுக்கு அதிகமாக இல்லை, கொஞ்சோண்டு ஒரு டிராப்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா அது மாதிரி இருக்குது. ஆனால் அதுவும் வந்து கம்மியாக தான் இருக்கிற காரணத்தால் உரைநடையுடன் முழு நூல் வந்து இல்லை. சரி, உரைநடையுடன் முதல் நூல் எது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நூல்கள் அனைத்துமே செய்யுள் நடையில் எழுதினதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்ட காரணம் வந்து ரெண்டு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆதி காலத்தில் எப்படி பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஓலைச்சுவடை, அதாவது பனை ஓலைச்சுவடையில் வந்து இரும்பு எழுத்தாணி கொண்டு வந்து அதை வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அப்படி எழுதும் போது புள்ளி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா குத்தும் போது உடஞ்சிருன்ற காரணத்தால் அந்த புள்ளி இல்லாமல் அந்த செய்யுள்களை வந்து எழுதியிருந்தாங்க. அப்படி எழுதும் போது அதிகப்படியான இதை வந்து எழுத முடியாது. அப்போ உரைநடை அப்படின்னா நிறையா எழுதணுன்ற காரணத்துக்காக சொல்ல வந்த விஷயத்தை வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்ட்டு செய்யுள் நடையில் வந்து எழுத ஆரம்பித்தாங்க. இதுதான் முதல் காரணம். சொல்ல வந்த விஷயத்தை எளிமையாக சொல்லணும், அனைத்து கருத்தும் அதில் வந்து இருக்கணுன்ற காரணத்தால் செய்யுள் வடிவில் எழுதினாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து செய்யுளை வந்து மனப்பாடம் செய்து கொள்வது வந்து எளிது. ஆனால் வந்து உரை நடையை வந்து மனப்பாடம் செய்வது கடினம். ஏன் அப்படின்னா செய்யுளை ஒரு தடவை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டா அது காலங்காலமாக நம்மளுடனே இருக்கும். அது வந்து குரு சீடர் பரம்பரையில் போயிட்டே இருக்கும். அதில் எவ்வளவு ரகசியங்கள் எல்லாத்தையுமே அதில் எழுதி கொண்டு போகலாம். ஆனால் உரைநடையில் அப்படி இல்லை. உரைநடை வந்து மனப்பாடம் செய்வதும் கடினம், அதை வந்து காலங்காலமாக கொண்டு போகிறதும் கடினம். குரு சீட பரம்பரையில் அதை கொண்டும் போக மாட்டாங்க. இந்த காரணத்தால் தான் செய்யுள் வடிவில் அனைத்துமே வந்து எழுதுனாங்க. இது மாதிரி இருக்கிற காரணத்தால் என்ன ஆயிடுது அப்படின்னா, ஐரோப்பாவிலேருந்து வராங்க நிறையா பேர். ஐரோப்பாவிலேருந்து வந்தாங்க அப்படின்னா குறிப்பிட்டு ஒரு அஞ்சு பேரை வந்து சொல்கிறாங்க. யார் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இவங்க எல்லாருமே வந்து போர்ச்சுகீசியர்கள் சொல்கிறாங்க. அவங்க வந்து இங்கே வராங்க. இங்கே வந்து அவங்க வந்து ஒரு நாலு முக்கியமான விஷயத்துக்கு தான் தான் வராங்க. என்ன அப்படின்னா வியாபாரம் செய்ய வராங்க, நாட்டை வந்து கைப்பற்றணும்னு வராங்க, கிறித்துவ மதத்தை வந்து பரப்பணும்னு வராங்க, இந்து மதத்தில் இருக்கிறவங்கள கிறிஸ்தவர்களுக்கு மத மாற்றம் செய்யணும்னு சொல்லி வராங்க. இதுதான் வந்து ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்ததற்கான காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து வியாபாரம் செய்கிறாங்க, நாட்டை கைப்பற்றிட்டாங்க. அப்புறம் அவங்களுடைய மத கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும்ல. அப்போ என்னன்னு பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய செய்யுள் வடிவில் இருக்கிறத வந்து அவங்களால படித்து தமிழை வந்து உணர்ந்து கொள்ள முடியல. அதே மாதிரி ஓலைச்சுவடியில் அவங்களால எழுத முடியல. இதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரைநடை அதை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உரைநடையை வந்து எழுதுறாங்க. உரைநடையை கொண்டு வர்றதுக்கான முயற்சியை வந்து செய்கிறாங்க. இப்போ என்ன பொதுவாக சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பியர்களில் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் பதினெட்டாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வந்து வாழ்ந்து கொண்டிருந்த கான்ஸ்டான்டைன்_ஜோசப்_பெஸ்கி, அவரை தான் வீரமாமுனிவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் தான் முதன் முதல்ல வந்து தமிழுக்கு உரைநடை நூல் எழுதினதுன்னுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். அவருக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டில் வந்து ராபர்ட்_டி_நோபிலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தத்துவ போதக சாமி இவர் தான் வந்து இவர் வந்து அவருக்கு முன்னாடி உரைநடை நூல் எழுதியிருக்காரு. ஆனால் இவரும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உரைநடை நூலை இவரும் வந்து எழுதலை. இவர் எழுதின நூல் தான் தமிழில் முதல் உரைநடை நூல் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அடுத்து பதினாறாம் நூற்றாண்டு போயிட்டோம் வச்சுக்கோங்க. பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு இதில் வந்து ஒரு நூல் எழுதப்படுது. என்ன நூல் அப்படின்னா கிறிஸ்தவ வேதோபதேசம் அப்படின்ற ஒரு நூல். இதுதான் வந்து தமிழில் எழுதப்பட்ட முதல் உரைநடை நூல். இதை வந்து எழுதினது சவேரியார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சவேரியார் வந்து அந்த நூலை வந்து எழுதலை, அவருக்கு வந்து தமிழ் தெரியாது, அதனால் அவர் எழுதலை அப்படின்றாங்க. இன்னொன்று என்னென்னா இந்த நூல் ஐரோப்பா கண்டத்தில் புத்தக சாலையில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது அதில் வந்து கிறித்துவ வணக்கம் அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதுகிறாங்க. இந்த நூலை எழுதுறது வந்து ஆன்றிக் அப்படின்றவர். இந்த நூல் வந்து எங்கே இருக்குன்னா பாரிஸ் புத்தக சாலையில் இந்த நூல் வந்து இருக்குது. ஸோ இதுதான் இந்த நீண்ட வரலாறு கொண்டது தான் வந்து தமிழ் உரைநடை நூல் வந்ததுக்கான இது வரலாறுன்னு சொல்லலாம். ஸோ தமிழில் முதல் உரைநடை நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுதப்பட்ட கிறித்துவ வேதோபதேசம் என்ற நூல் தான் தமிழில் முதல் உரைநடை நூல் என்பதை வந்து நம்ம தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.